விருச்சிகத்தில் கேதுங்கய்யா.
விருச்சிகம்ங்கிறது காலச்சக்கரத்துக்கு 8வது இடம்.
8.
விருச்சிக வீட்டில் ketu இருந்தால் புத்திர பாக்கியம் தடை, புத்திரத்தில் பிரச்சனை, குழந்தைகளால் போராட்டம், குழந்தைகளால் மன உளைச்சல் கண்டிப்பாக உண்டு. இவங்களுக்கு சர்ஜரி, வயிறு பிரச்சனை, இந்த மாதிரி டிஸ்டர்ப் எல்லாம் எட்டிப்பாங்க. கண் பிரச்சனை, பல் பிரச்சனை வரும். பொருளாதாரத்தை ஏமாந்தவங்க, ஸ்கின் தொந்தரவு உடையவங்க, அந்த விருச்சிக ketu இதெல்லாம் இருக்கும். விருச்சிகத்தில் ketu இருக்கிறவங்க பேராசைப்பட்டு தொழிலில் போட்டால் காணாமல் பண்ணி போடும். பணத்தை லாக் பண்ணிட்டு சுத்துறதெல்லாம் விருச்சிக ketu தான்.
ம்.
பேராசைப்பட்டு பணத்தை போட்டுட்டு மாட்டிக்கிட்டு ஐயோ என் லைஃபே போச்சேன்னு சொல்றதெல்லாம் விருச்சிக ketu தான். இவங்கெல்லாம் ஜாக்கிரதையா இல்லைன்னா பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்குவாங்க. முன்கோபத்தால் அழிஞ்சிரும், உறவுகள் போயிடும், நண்பர்கள் போயிடுவாங்க. திடீர் விபத்தை சந்திக்கிறதெல்லாம் விருச்சிக ketu தான்.
விருச்சிக ketu.
கவனமா இருக்கும். இவங்க பரம்பரையில யாராவது மருத்துவமனையிலேயே இறந்தவங்க இருப்பாங்க.
ம்.
மருத்துவமனையில இறந்து மாய்ச்சுரி போய் வந்தவங்க இருப்பாங்க. விருச்சிகத்தில் ketu இருக்கு. இவங்களுக்கு நாய்க்கடி, விஷக்கடி, பூச்சிக்கடி, தோல் அலர்ஜி, அரிப்பு, தொந்தரவு இதெல்லாம் வந்து போகும்.
ம்.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் விருச்சிக ketu.
ஐயா, அடிப்படை ஜோதிட வகுப்பு அருமையா முடிஞ்சு, வெற்றிகரமாக முடிஞ்சு. எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறது அந்த உயர்நிலை எப்பன்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் அறிவிங்கய்யா.
கண்டிப்பாங்க. உங்களுக்கு அடிப்படை jothidam முழுமையாக தெரிந்திருந்தால் நீங்களும் உயர்நிலையில் சேர்ந்து பயன்பெறலாம். இது ஒரு கட்டண வகுப்பு.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆமாம், கட்டண வகுப்பு. இதை வந்து பயன்பெறலாம். வரக்கூடிய ஜூலை 27, அதாவது 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 to 4 online zoom வகுப்பு 14 வாரம் இப்படி நடக்கும்.
ம். ம்.
அப்போ 2 to 4 இதை நீங்கள் கற்றுக்கலாம். உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு அடிப்படை jothidam நல்லா தெரிஞ்சிருக்கணுங்கிறது முதல் கண்டிஷன்.
கண்டிப்பாங்க ஐயா.
அப்படி பண்ணிட்டா உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் கற்றுக்கலாம். முன்பதிவு நடைபெறுகிறது. அதிகபட்சமாக இன்றைக்கி நம்ம பேசுகிற நாள்லேருந்து எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு 15 நாள் தான் இருக்குது கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு.
ஆமாங்க.
நீங்கள் பயன்பெறலாம். எல்லாரையும் இந்த வகுப்புக்கு விருப்பம் இருப்பின், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அனைவரும் தாராளமாக வந்து இந்த வகுப்பில் கலந்து படிக்கலாம். எனக்கு என்ன தெரியுதோ எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாமல் அட்டகாசமாக இந்த உயர்நிலையை நம்ம சொல்லித்தரலாம். எல்லாரையும் உயர்நிலை வகுப்பில் நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.